Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குற்றம் குறைகளை நீக்கிக் கொள்வதே நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மலையை பார்த்து வியந்து நிற்கும் நீ அந்த மலை மீது ஏறினால் அது உன் காலடியில் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களும் அது போலத்தான், பார்க்கும் விதத்தில்தான் இருக்கிறது. ஒரு மனிதனின் நேசம் ஒன்றே போதும் வீழ்ந்த இதயங்களை தூக்கி நிறுத்த, சரிந்த நம்பிக்கையை மறுபடியும் நிமிர்த்திவிட, நம் வாழ்க்கையை மறுபடியும் குழந்தை போல நேசிக்க கற்றுத்தர சில மனிதர்கள் அருகில் இருந்தால் போதும். உண்மையான மனிதனின் வார்த்தைகளில் இருந்து வழிகின்ற சத்தியம் ஒன்றே போதும் பாலைவனமாக கிடக்கின்ற மனங்களில் மறுபடியும் ஈரமான மழைத்துளியை தந்துவிட. நாம் இருக்கும் இடத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். அதை சமாளிக்க நம்மால் முடியும். ஆனால் அதை எப்படி சமாளிப்பது என்பதை யோசிக்கத்தான் நேரம் ஒதுக்குவதில்லை. சிந்தித்து செயலாற்றுங்கள். மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். ரகசியமாய் வைத்திருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: உங்கள் காதல் வாழ்க்கை, உங்கள் வருமானம், உங்கள் அடுத்த நகர்வு. நிம்மதியின் ரகசியம்: யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். எப்போதும் சிரியுங்கள், எப்போதும் இறைவனை நினையுங்கள். வாழ்க்கை அன்பால் அரண் செய்ய வேண்டும். வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சி நேசிப்பதும் நேசிக்கப்படுவதும். நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கிறார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.